எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதகிரி உடனாகிய நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் கார்த்திகை மாதம் மூன்றாவது சோமவார வழிபாடு இறைவனுடைய பெரும் கருணையினாலும் அவருடைய திருவருளினாலும் இன்றைய தினம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த சோமவார வழிபாடு எண்பத்தி ஓராவது வாரமாக இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த அற்புதமான சோமவார வழிபாட்டிலே சீர்காழியிலே அவதாரம் செய்த திருஞான சம்பந்த பெருமானுடைய சீர்காழி பதிகங்கள் என்ற தலைப்பிலே பன்னிரண்டு பெயர்களை கொண்ட அந்த சீர்காழி தலத்தினுடைய பதிகங்களை எல்லாம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு சோமவாரத்திலேயும் அந்த தொடர்பானது பதிகத்திலே நாம் விண்ணப்பம் செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் காழி வழிபட்டு பேறு பெற்றதனாலே அதற்கு சீர்காழி என்று பெயரிட்டு பல பதிகங்களை அருளி செய்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். சென்ற சோமவாரத்திலே சீர்காழிக்கான பதிகங்கள் அத்தனையும் விண்ணப்பம் செய்து இந்த ஒரு பதிகம் பண் ஏந்தை காந்தாரம் ராகம் நவரோசிலே அமைந்த அந்த ஒரு பதிகம் இன்றைய தொடர் விண்ணப்பமாக செய்து அடுத்த பெயரை கொண்ட பதிகத்தினை நாம் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம். இப்பொழுது சீர்காழியிலே அருளி செய்யப்பட்ட ஏந்தை காந்தாரம் ராகம் நவரோஸ் என்ற அமைப்பிலே அமைந்த பதிகத்தினை விண்ணப்பம் செய்யும்.